அனைவருக்கும் வணக்கம். நான் திண்டுக்கல்லேருந்து பிரிட்டோராஜ் பேசுகிறேங்க. ஒரு ரொம்ப டீட்டெயில்டு அனாலிசிஸோட ஒரு ஜான்சன் வந்து இன்றைக்கி அருமையாக ஒரு விளக்கம் கொடுத்துருந்தாங்க. அவரோட சேர்ந்து செந்திலும் ரொம்ப அதன் தொடர்ச்சியாக நிறைய அழகான விஷயங்களை கோர்வையாக அனுபவபூர்வமாக கொடுத்துருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாகவும் பெருமையாகவும் இருந்தது அதெல்லாம் கேட்க. என்னோட பாயிண்ட்ஸை வந்து இது கூட நான் ஒரு சில விஷயங்களை மட்டும் சேர்க்கணும்னு ஆசைப்பட்றேன். ஏன்னா அவங்க எல்லாம் சொல்லிட்டாங்க, சரிங்களா? எல்லா சொல்ல வேண்டிய அனைத்தையும் சொல்லிட்டாங்க. நானும் சொல்லணுமே அப்படிங்கிறதுக்காக ஒரு சில சின்ன சின்ன பாயிண்ட்ஸை மட்டும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஒருங்கிணைந்த பண்ணையம் கண்டிப்பாக வந்து ஒரு நிலையான வருமானம் தரும். ஆனால் அதை பார்த்துக்கிறதுக்கு ஆளுங்க தான் ரொம்ப முக்கியம். நீங்கள் ஏன்னா வந்து ஒருங்கிணைந்த பண்ணையத்தில் இருக்க போகிறது எல்லாமே உயிர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள். அதுக்கு டெய்லி தண்ணி தர்றதுலேருந்து, சாப்பாடு தர்றதுலேருந்து, அதோட நோய் வாய்ப்படுறதை கவனிக்கிறதுலேருந்து நம்ம நிறைய விஷயங்களை கவனிக்கணும். அப்படிங்கும்போது நம்ம இல்லைன்னா யார் பார்த்துக்குவா, அவங்களும் இல்லைன்னா யார் பார்த்துக்குவாங்க, அவங்களும் இல்லைன்னா யார் பார்த்துக்குவாங்க. அப்படி ஒரு 3 ஸ்டேஜில் நம்ம ஆளை பார்த்து வச்சுக்கணும். ஆள் பார்த்து வச்சுட்டு தான் நம்மளால் எது முடியுமோ அது மனசில் ஆசை இருக்குங்கிறதுக்காக எதை வேணாலும் செஞ்சிட முடியாது. ஏன்னா ஒரு நேரம் சோறு வைக்கலை, ஒரு நேரம் தண்ணி மாற்றலை அப்படின்னா அது எவ்வளோ விதமான இம்பேக்டை க்ரியேட் பண்ணுங்கிறது நம்ம வந்து பார்க்குறோம், சரிங்களா? அதனால் உயிரினங்களுக்கு வந்து சாப்பாடு போடுறது வந்து ரொம்ப முக்கியமானது, தண்ணி மாற்றுறது வந்து ரொம்ப முக்கியமானது. அதனால் ஒவ்வொருத்தரும் நம்மளுடைய ஒருங்கிணைந்த பண்ணையம் பண்ணணும் அப்படின்னா நம்மக்கிட்ட என்ன உடல் உழைப்பு கொடுக்கக்கூடிய மனிதர்கள் யார் இருக்காங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு செய்வோம். ஒன்று. அடுத்த முக்கியமான விஷயம் தொடர்ச்சியான விஷயங்களை பண்ணுறது. இந்த ஜீரோ பட்ஜெட்டில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இப்போ வந்து ஒரு திணை சாகுபடி பண்ணுறோம். திணை நமக்கு கிடைக்கிது அப்படின்னா அந்த திணையை வந்து கோழிகளுக்கு உணவாக கொடுக்கலாம். ஒரு கம்பு சோளம் போடுறோம்னா அதை உணவாக கொடுக்கலாம். தட்டைகளை வந்து ஒரு ஆடு மாடுகளுக்கு கொடுக்கலாம், சரிங்களா? உற்பத்தி செலவை குறைக்கிறதுக்கு என்னென்ன வழிகள் பண்ணணுமோ அந்த மாதிரி பண்ணணும். அதே மாதிரி மக்காச்சோளம் போடுறோம் அப்படின்னா விற்கணுங்கிறத விட ஒரு போர்ஷனை எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம மீனுக்கோ ஆடு மாடுகளுக்கோ அல்லது வந்து எந்த ஒரு ஜீவராசிக்கும் அடர் தீவனமாக நம்ம கொடுக்கறதுக்கான வழிகள் பார்க்கலாம். இது எல்லாத்த விட நான் அடிப்படையில் ஒன்று சொல்கிறேங்க.
அரசாங்கத்தை நம்ம பயன்படுத்திக்கணும். நான் திருப்பி திருப்பி என்னோட இதாக நான் வலியுறுத்துறது ஒன்று தான். ஏன்னா நிறைய பணம் வந்து சரியான காலங்களில் வராமல் கூட இருக்கலாம். நான் இன்னொன்று சொல்கிறேங்க, உங்களுக்கு சரியான காலங்களில் நீங்கள் நினைக்கிற இப்போ ஆடி பட்டத்துக்கு நான் போட போகிறேன், எனக்கு இப்போ உடனே கிடைக்குமா அப்படின்னா கிடைக்காம கூட இருக்கலாம். அதனால் தப்பு இல்லைங்க. ஆனால் நீங்கள் அவங்க கொடுக்கும்போது அதை வாங்கி வச்சுக்கணும். அடுத்த பட்டத்துக்கு கூட நம்ம பயன்படுத்தலாம். அதுலேருந்து உங்களுக்கு ஒரு 50% திறனோட ஒரு பொருள் கிடைச்சிட்டு கூட போகுது. ஆனால் அதை வாங்குங்க. ஏன்னா அது வந்து உற்பத்தி செலவை குறைக்கக்கூடிய ஒரு பொருள். ஒரு பேச்சுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா அசோஸ்பைரில் வந்து ஒரு கிலோ 30 ரூபாய் கவர்மெண்ட்டில். இதே வெளியில் போய் வாங்கினீங்கன்னா 270 ரூபா. என்ன வித்தியாசம் பார்த்தீங்களா? நம்ம பணம் தானே அது. வந்து அதே மாதிரி சூடோமோனாஸாக இருக்கட்டும், விரிடியாக இருக்கட்டும், வேமா இருக்கட்டும், பயங்கர ரேட்டுங்க. அதே மாதிரி விதை, நம்மளே நம்மளோட விதையை எடுத்து வச்சுக்கணும். என்ன செய்ய போகிறோமோ அந்த விதையை நம்மளே உருவாக்கி நம்ம வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு நம்ம ஒரு காரியம் பண்ணணும், சரிங்களா? அடுத்தவங்களுக்கு நம்ம விற்கணுங்கிறது கூட முக்கியம் இல்லைங்க. ஒருத்தர்ட்ட வாங்காமல் இருக்கிறதே பெரிய விஷயம். நம்ம பாக்கெட்டில் இருக்க பணம் வெளியில் போகாமல் இருக்கிறது மிகப்பெரிய விஷயம். அப்போ அதுக்கு என்னென்ன விதமான வழிகள் செய்யணும் அப்படிங்கிறது. அதை விட மூணாவது ரொம்ப முக்கியமான ஒரு தகவல் என்னென்னா, ஒரு செயலை பற்றிய அறிவு, அடிப்படை அறிவு, சரிங்களா? ஏன்னா ஆடு வளர்க்குறதோ மாடு வளர்க்குறதோ கோழியோ காடையோ வான்கோழியோ கினி கோழியோ பட்டு வளர்ப்போ காளான் வளர்ப்போ எந்த ஒரு செயலை செய்யனாலும் அடிப்படை விஷயங்களை ஒரு சில பயிற்சிகள் நம்ம எடுத்துட்டு நல்ல டீட்டெயிலாக கேட்டு அதில் இருக்கக்கூடிய நல்லது கெட்டது என்ன. இப்போ வந்து நீங்கள் இவ்வளோ அனுபவ விவசாயிகள் இவ்வளோ விஷயம் சொல்கிறீங்கன்னா அதை வந்து மற்றவங்க எழுதி வச்சுக்கணும். ஏன்னா இந்த பதிவு வந்து நாளைக்கு காலையில் இன்னும் ஒரு மணி நேரத்தில் மேலே மேலே போயிடும், சரிங்களா? அதுக்கப்புறம் நம்மளால் எடுத்து அது பண்ண முடியாது. அதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கணும். ஒரு நோட்டு நான் சொன்னேன் பார்த்தீங்களா, நோட்டில் எழுதி வச்சுக்கணும். பட்ஜெட்டிங் ரொம்ப முக்கியங்க. எந்த ஒரு செயல்பாட்டுக்கும் பட்ஜெட் முக்கியம். இதெல்லாம் சேர்ந்து செஞ்சோம்னா கண்டிப்பாக வந்து ஒருங்கிணைந்த பண்ணையத்தில் அந்த தொடர் வருமானம். இப்போ வந்து கீரை போடுறோம், டெய்லி வருமானம் வருதுன்னா அது முடிய போகிற நேரத்தில் அடுத்த இது வருமானம் கொடுக்குற மாதிரியான பயிர்களை செய்யணும். ஊடு பயிர்கள் போடுறதே அதுதான். 45வது நாளில் பூ பிடிச்சிருச்சு ஒரு பயிர் அப்படின்னாலே அடுத்து வந்து 55வது நாள்லலாம் வேற ஏதாவது ஒரு பயிரை, ஊடு பயிரை நம்ம போட்டுறணும். ஏன்னா 45வது நாள் பயிர் வந்து 70 நாளில் 80 நாளில் முடியிறப்ப அது வந்து திருப்பி ஒரு 10 நாளில் நமக்கு வருமானத்துக்கு வந்துடும். புரியுதுங்களா? அந்த மாதிரி ஒரு ரொட்டேஷனில் செய்கிறதுக்கான வழி பார்க்கலாம். ரொம்ப அருமையாக சொன்னாங்க அந்த மரம் வளர்க்கிறத பற்றி, சரிங்களா? அது ரொம்ப அருமையான ஒரு செய்தி, ரொம்ப அருமையான செய்தி, அழகாக சொன்னாங்க. அதே மாதிரி விஷயங்களை நிறையா பண்ணலாம், சரிங்களா? சின்ன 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 விஷயங்களை நல்லா பண்ணலாம். ரெண்டாவது வந்து ஆர்டி போடுறது ஒரு நல்ல விஷயங்க.
ஒரு பணம் வருது அப்படின்னா பணம் வந்த உடனே அதை கொண்டு போய் கடன் கட்டுறதோ அல்லது வந்து நகையை திருப்பணுங்கிறதுலையோ அல்லது வந்து வேற ஒரு செயல்பாட்டிலையோ செய்கிறத விட, கல்யாணம் காட்சியில் கொண்டு போய் தேவையில்லாமல் அதிகமான செலவுகளை பண்ணுறதை விட, புதுசாக போர் போட்டு செலவுகள் பண்ணுறதை விட, அந்த பணத்தை பணத்தில் இருக்கக்கூடிய 10ல் 1% ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட்டாவோ அல்லது வந்து ஒரு ஆர்டியாவோ, குறைஞ்சபட்ச பணம் கூட போதுங்க. 100 ரூபா ஒரு மாதத்துக்கு போட்டால் 12 மாதத்துக்கு 1200 ரூபா இருக்கும். உங்களுக்கு பார்க்க இப்போ நான் சொல்கிறது சின்னதாக இருக்கும் 1200ங்கிறது, ஆனால் செஞ்சு முடிக்கும்போது அது ரொம்ப பெரிய பணமாக இருக்கும். செஞ்சு பார்க்கலாம், சரிங்களா? இது சின்ன சின்ன பாயிண்ட்ஸ் நான் ஆட் பண்ணணும்னு நினச்சேன், அவ்வளோதான். மற்றபடி அருமையாக இருந்தது இன்னைக்கு விவாதம். எனக்கு நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டேன். நன்றி.